லைஃப்ல இந்த ஒரு விஷயம் மட்டும் இருந்தால் போதும், நான் சந்தோஷமா இருப்பேன். இது ஒன்று இருந்தால் எனக்கு போதும்னா என்ன சொல்லுவீங்க?
இங்க நாங்க 4 பேர் புலம்பிட்டு இருக்கிறது, இப்ப நீங்க வந்தீங்களா இது முன்னாடி நாங்க புலம்பி
என்கிட்ட ஒரு புது ஆளுகிட்ட பழம் முடிவு எடுத்தீங்க.
இப்பதான் நீங்க கேட்கும்போது
ப்ரோ, யாராவது ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி படிப்பாங்களா? அவன் பண்ணுவா ப்ரோ.
லைஃப்ல இந்த ஒரு விஷயம் மட்டும் இருந்தால் போதும், நான் சந்தோஷமா இருப்பேன். இது ஒன்று இருந்தால் எனக்கு போதும்னா என்ன சொல்லுவீங்க?
ஃப்ரெண்ட்ஸ் தான்.
உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன், எந்த காரணம்?
அவங்க கூட தான் ரொம்ப ஜாலியா இருப்போம்.
உனக்கு தாம்மா மைக் வச்சிருக்காங்க, அவங்கெல்லாம் பேசுறாங்க.
இவங்க கூட இருக்கும்போது தான் நாங்கள் ஜாலியாக இப்படி சுற்றி நிற்கிறோம். அப்படி அதனால தான்.
ஜாலியாக சுற்றிட்டே இருப்பீங்க.
நிம்மதி.
நிம்மதி ஏன்?
அது இருந்தாதான் நான் என் வேலையை பார்த்துட்டு சந்தோஷமா இருப்பேனே. அது மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குது.
அது கிடைக்கவே மாட்டுது.
எஸ்,
எங்க போச்சு நிம்மதி? ஏன்னா நிம்மதி இருந்திருக்கும்ல,
சில பேர்கிட்ட பேசி அது பாட்டுன்னு போயிடுச்சு.
சில பேர்கிட்ட பேசுனதுனால போயிருச்சு.
ஆமா, ஸோ கொஞ்சம் பேசாம அமைதியா இருந்து நான் பாட்டுன்னு ஒர்க் பண்ண புத்தகத்துடன் இருப்பேன்.
ப்ரோ, யாராவது ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி படிப்பாங்களா? அவன் பண்ணுவா ப்ரோ.
ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி படிப்பீங்களா?
ரெண்டுமே ஒரே டைம்ல.
ரெண்டுமே பண்ணுவீங்களா? பரவாயில்ல, பொண்ணுங்களால மட்டும்தான் எல்லாத்தையும் ஒரே டைம்ல பண்ண முடியறாங்க. ஓகே.
அதே மாதிரி என்னதான் எனக்கு பிரச்சனை இருந்தாலும் நான் அவனுக்கு அட்வைஸ் கொடுப்பேன்.
என் வாழ்க்கை இங்க செருப்படி வாங்கினாலும் உன்னை நான் உருப்படியா ஆக்க வேண்டாம் அப்படின்ட்டு.
யா, அதுதான் கடைசியில
ஓகே. ஆனா உங்களுக்கு நிம்மதி இப்ப இல்ல.
இருக்கு, லைட்டா இருக்கு, இப்பதான் வர்ற மாதிரி இருக்கு.
இருக்கு, லைட்டா இருக்கு, இப்பதான் வருது, இப்போ ஓரளவுக்கு வருது.
ஆனா ரொம்ப நாளா இல்ல. ஸோ இப்போ ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னு இருக்கும், முடிகிற ஸ்டேஜ்ல இருக்கும், திரும்பி முடிஞ்ச மாதிரி இருக்கும், திரும்பி போய் அதை நோண்டி விட்டுருவோம்ல, அப்பதான் அங்கதான் ப்ரோ அடி வாங்குவோம்.
மறுபடியும் அடி வாங்கும்.
ஸோ தயவு செஞ்சு இதெல்லாம் வாழ்க்கையில பண்ணிடாதீங்க.
ஓகே, அவங்களுக்கு சொல்லிடுங்க.
நிறைய பட்டு நிறைய தீர்ந்தாச்சு. ஓகே, தயவு செஞ்சு.
ஸோ வந்து நிம்மதியை கெடுத்துக்கிற மாதிரி இல்லை, இவ்வளோலாம் வேணாம். ஒரு விஷயம் தான், ரொம்ப யோசிக்காதீங்க.
ஒரு நல்ல ரிச்சான கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்தா,
ரிச்சான கேர்ள் ஃப்ரெண்ட். ஓகே. ஆ ஆ
ஏன்னா எல்லாரும் இப்போ காசுன்னு சொன்னா காசு மட்டும்தான் இருக்கும். இல்லாட்டி கேர்ள் ஃப்ரெண்டுன்னா கேர்ள் ஃப்ரெண்ட் மட்டும்தான் இருக்கும்.
ம்
ரிச்சான கேர்ள் ஃப்ரெண்டுன்னா ரெண்டுமே கலந்து சேர்ந்து இருக்கும்.
ரெண்டுமே கலந்து. ஓகே. இது எந்த காரணத்துக்காக இந்த உன்னதமான ஒரு நோக்கம் உங்க வாழ்க்கையில?
அதான் மேட்டர். காசு வந்து எல்லா ஃபிசிக்கல் திங்ஸ் அதுகள் வாங்கலாம், பட் இமோஷனலாக வாங்க முடியாது. கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து இமோஷனலாக வாங்கலாம், ஆனால் காசு.
ஆனா காசு
ஸோ ரிச்சான கேர்ள் ஃப்ரெண்டுன்னா ரெண்டும் கலந்து.
ரெண்டுமே நமக்கு இதுவா இருக்கும்.
அதான்
எந்த கட்டத்துல இப்படி ஒரு முடிவு உங்களுக்கு வந்திருக்கு? முடிவு எடுத்தீங்க?
இப்பதான் நீங்க கேட்கும்போது.
நான் கேட்டதுனாலதான் முடிவு எடுத்தீங்களா?
ஆமா, ஏ ஜஸ்ட் இப்பதான் செய்யலாம்.
காசு, கேர்ள் ஃப்ரெண்ட், இது ரெண்டு இருந்தா போதுமா? அப்போ லைஃப் லாங் ஃபுல்லா வேலை வேற என்ன?
வேற என்ன வேணும் ப்ரோ உங்களுக்கு? நீங்க
எனக்கு என்ன வேற உங்களுக்கு என்ன வேணும் அது சொல்லுங்க.
அதான், அது ரெண்டுமே இருந்தா பேசிக்லி எல்லாம் சூப்பரா இருக்கிற மாதிரி.
எல்லாம் சூப்பரா இருக்கும். சரி, ஓகே. என்ன
இப்படி டப்புன்னு கேட்டிங்கன்னா நான் நிறையா இருக்குது. அதில்
ஒன்று இருக்கும்ல, அல்டிமேட்டா ஒன்று இருக்கும்ல.
அல்டிமேட்டாக இருக்கிறதுனா என்ன, எக்ஸ் தான் சொல்லுவேன்.
உங்க எக்ஸா?
இப்போ வரைக்கும் அந்த மாதிரி தான் ப்ரோ இருக்கேன். அது ஒன்று இருந்தால் போதும், வேறு எதுவும் வேணான்னு தான் இருக்கிறேன்.
ஓகே.
மூவ் ஆனா ட்ரை பண்ணிட்டேன், மூவ் ஆனாலும் முடியல, என்ன பண்ணுவேன்? அவ்வளோதான்
அவங்க தான் போயிட்டாங்களா ப்ரோ? நீங்க எதுக்கு அவங்களால தான் லைஃப் முடியும் அப்படின்னு யோசிக்கிறீங்க? அது தப்பு இல்லை. ஏன்னா அவங்க திரும்பி வரப்போகுது இல்லை.
ப்ரோ. இங்கே புரியுது, இங்கே புரியலையே, நான் என்ன பண்ணுவேன்? நானும் ரொம்ப ட்ரை பண்ணிட்டேன், சரியா?
அங்க நல்லா 4 அடி போட்டு சொன்னீங்கன்னா கேட்க
ஐயோ போட்டு அடி அடி அடிச்சாச்சு ப்ரோ, ஒன்றும் தேற மாட்டேங்குது.
ஒன்றும் தேவை அளவுக்கு எப்போ உங்களுக்கு தெரிஞ்சது இதுக்கு மேலே வேலைக்கு ஆகாது, அது இருந்தால் தான் லைஃப் சாட்டிஸ்ஃபைனா எப்போ தெரிஞ்சது?
கரெக்டு தான், புரியுது. நானே மூவ் ஆன் ஆகணும்னு ட்ரை பண்ணாலும் இங்க வாயேன், ஸ்க்ரீன்குள்ள வாப்பா, எப்பா ஸ்க்ரீன்குள்ள இதோ இந்த மாதிரி தெய்வ குழந்தைகள், இதோ அவங்க ஒருத்தவங்க இங்க வாங்க வாங்க, இந்த மாதிரி இதோ இவங்க இவங்க இதோ இவர் ஒருத்தர் இருக்காரு பாருங்க, இவர்லாம் வந்து கொஞ்சம் இவர்களால் தான் மேக்ஸிமம் வெக்ஸா வருது.
நீங்களும் வாங்க, நீங்களும் வாங்க. இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க?
நானே ஆல்ரெடி வெக்ஸா இருப்பேன். அப்ப இவன் போன் அடிப்பான், ப்ரோ எனக்கு இந்த மாதிரி ஆச்சு, எனக்கு இப்படி இருக்குது அப்படின்னு. அவர் பேசி முடிச்சானே இந்த அம்மா எம்மா எம்மா அந்த மாதிரி எம்மா எம்மா நான் எனக்கே ஆயிரம் பிரச்சனை இருக்குமா, உன் பிரச்சனை எல்லாம் நான் கேட்க முடியாதுமான்னா, இல்ல மச்சான் நீ தான் என்னோட ஸ்ட்ரெஸ் ரிலீஃபரு, உன்கிட்ட தான் நான் சொல்லுவேன்னு அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க.
என்னவா காட்டு. நீ
நமக்கு என்ன ஆகும், போறதெல்லாம் அங்க ரிலேட் ஆகும். அங்க போய் பேசலான்னு நம்ம ட்ரை பண்ணுவோம், அப்ப அவங்க பிஸியா இருக்கிறாங்க, நம்ம என்ன பண்ண முடியும்?
ஐயோ பேசுறாங்களா?
இல்ல ப்ரோ, இங்க நாங்க 4 பேர் புலம்பிட்டு இருக்கிறது, இப்ப நீங்க வந்தீங்களா இது மாதிரி நாங்க புலம்பி அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு.
என்கிட்ட ஒரு புது ஆளுகிட்ட புலம்ப ஆரம்பிச்சிட்டீங்க. ஓகே ஓகே ப்ரோ,
பாருங்க எப்படி போறாங்க, அது கூட பாக்க இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேங்குது. நாங்க என்னதான் பண்றது ப்ரோ?
அவ்வளவுதான் ஃபிக்ஸ் ஆயிட்டீங்களா ப்ரோ?
மூவ் ஆன் ஆக முடியல ப்ரோ, 7 இயர்ஸா ட்ரை பண்றேன், முடியல ப்ரோ.
முடியல. எப்பா 7 வருஷமா? 7 வருஷமா ட்ரை பண்ணி மூவ் ஆன் ஆக முடியல
ஆமா ப்ரோ, அது பொசசிவ் தான் கேஷ் யூஸ்வல். ஆமா ப்ரோ, பொசசிவ் ஆனேன், கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டேன், அதனால அது வந்து டாடா பை பை
பொசசிவ்னஸ்னால. அப்படி ஒருத்தங்க ஏன் வேணும்னு நினைக்கிறேன், அதனால போயிட்டாங்க. அப்ப வேணா சாரி வேணா சொல்லுங்க, மேபி வராங்களா பாப்போம்.
ப்ரோ. சாரிலாம் நிறைய வாட்டி சொல்லியாச்சு ப்ரோ, ப்ளவுஸும் சேர்த்து தெரியான்னு கேட்குறாங்க, நான் என்ன பண்ணுவேன்? ஆள் தான் ப்ரோ, சில் தான் ப்ரோ.
இப்போ அவங்க மட்டும் இருந்தா அவங்க லைஃப் சாட்டிஸ்ஃபைட் ஆயிடுமா?
ஓகே.
அப்படி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே தேவையில்ல, மூவ் ஆன் ஆகி உருப்படியா வேலையை பாருங்க போங்க.
எது இருந்தாலும் மணி தான் நமக்கு தேவை. எது வாங்கினாலும் எது விற்கணும் எது இருந்தாலும் மணி தேவை. ஸோ மணி இருந்துச்சுன்னா நம்ம
அதுக்கு என்ன எந்த டைம்ல அதை உணர்ந்தீங்க? அதுக்கு எதனா ரீசன் இருக்கா?
அது ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் போகிற டைம். ஸ்கூலில் நம்ம அவ்வளோவா நம்ம எதுவும் இல்லாமல் பேரண்ட்ஸ் இது பண்ணிருக்கோம். காலேஜ் வரும்போது நமக்குன்னு செலவு, பசங்க கூட சுற்றுறது, ட்ரெஸ் அதெல்லாம் பார்த்து பண்ணும்போது மணி தான் நமக்கு எல்லாம் முக்கியம் போல இருக்கு அப்படின்னு இருக்கும் ப்ரோ.
ட்ரெஸ்ஸு அப்படின்னு இருக்கும்.
ஆமாம்
ஸோ மணியை அடையணும்னா நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ப்ரோ, கஷ்டப்பட்டு உழைக்கணும், இல்லை பிஸ்னஸ் பண்ணணும் எதுனா.
கஷ்டப்பட்டு உழைக்கணும். அதுவும் உழைப்பு தான் ப்ரோ.
அதான் ஒன்று ப்ரோ.
அது மாதிரி எதுனா பண்ணேன்.
ஓகே. ஸோ வந்து நீங்கள் உழைச்சி தான் மணியை வந்து earn பண்ணுவீங்க.
ஆமாம்.
மற்றவங்க மாதிரி வேறு எதாவது ஆசைலாம் இல்லை போல.
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
Okay bro, thank you so much.
Thank you.
Money.
Money. Okay, what was the reason?
I love money.
What was the reason behind your love?
I'm a foodie girl.
Girl? Okay, lots of food.
I love food. Lots of clothes.
Okay,
I love clothes also. So Apple phone. <laughs> Then yes,
BMW car, <laughs> Sonata watch.
yes, everything.
Okay, so you are like the most costliest thing.
Everything.
That's why you like money.
Yeah. Yeah. I love rich things now. That's why it's important for me.
Okay, rich things means you will go
Everything, bungalow, car, everything.
waiting for the richest person. Huh?
Yes.
Yes. Okay. Any richest person is seeing, please usar this girl and get married and make her billionaire.
Richest, but yes. Yeah, please.
Okay.
Yes.